panjavirutcham Siddha Ayurveda மருத்துவமனையில் தெரபிஸ்ட் வசந்தி பேசுகிறேன். Foot Reflexology எதுக்கு பண்ணுறோம்னா, பாடியில் உள்ள ஃப்ளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் பல நோய்களை சரி செய்யவும் உதவுகிறது. பர்டிகுலராக கிட்னி ஸ்டோனு, மூட்டு வலி, இடுப்பு வலி, செர்விக்கல் ப்ராப்ளம், தைராய்டு, மலச்சிக்கல், சைனஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ் போன்றவற்றை குணப்படுத்தவும் உதவுகிறது. மருந்து மாத்திரை இல்லாமல் பாத அழுத்த சிகிச்சை மூலம் சரிப்படுத்தலாம். எனவே நீங்களும் வந்து இந்த அற்புதமான சிகிச்சையை பெற்று நீங்களும் பயனடையுங்கள். நமது panjavirutcham Siddha Ayurveda மருத்துவமனையில் பாத அழுத்த சிகிச்சை வகுப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள காண்டாக்ட் நம்பரை அணுகவும்.